ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகளவில் வசூலை வாரி குவிக்கும் ராயன் படம் இது வரைக்கும் எவ்வளவு தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்ட திரைப்படங்களில் ஒன்று ராயன். இந்த திரைப்படத்தை நடிகர் தனுஷ் இயக்கி நடிக்கவும் செஞ்சிருக்கிறாரு. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கிற இந்த படத்துக்கு ஏஆர் ரகுமான் தான் மியூசிக் போட்டிருக்கிறாராம். இந்த திரைப்படம் மூலமாக தன்னை இயக்கிய தனது அண்ணனும் இயக்குனருமான செல்வராகவனை தனுஷ் வந்து இயக்கியிருக்கிறாரு. கூடவே துஷாரா விஜயன், சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், அபர்ணா பாலமுரளி, எஸ் ஜே சூர்யா அப்படின்னு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்கிறாங்க. விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் இந்த படத்துக்கு முதல் நாள்ல இருந்தே நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கான். இதுவரை தனுஷ் நடிப்பில் வெளிவந்த எந்த படத்திற்கும் இல்லாத வகையில் இந்த படத்துக்கு வசூல் வரவேற்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த நேரத்தில் ராயன் திரைப்படம் வெளிவந்து நாலு நாட்கள் ஆனதுக்கு அப்புறமா இதோட வசூல் சாதனை உலகளவில் என்ன தகவல் வந்திருக்கு அப்படின்னா, எண்பத்தி ரெண்டு கோடிக்கு மேலே வசூல் செய்து பாக்ஸ் ஆஃபீஸில் வசூலை வாரி குவிச்சிட்டு வருதான். இதுலேருந்து இயக்கி நடிச்சிருக்கிற இந்த படம் ரொம்பவே வரவேற்பு வந்திருக்கு அப்படின்னு தெரியுது. இது தனுஷ் நடிப்பில் வெளிவந்த ஐம்பதாவது திரைப்படம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.